என்னோடய கார்டனில் முன்னே இது அரைக்கீரை. இந்த அரைக்கீரை சூப்பராக இருக்கும். அயன் சத்து நிறையவே இருக்குது இந்த கீரையில். எனக்கு இருந்த விதைகள் எல்லாம் போயிடுச்சு. இது தானாக முளைத்து வந்திருக்கு. இதெல்லாம் விதைக்காக நான் விட்டுருக்கேன். பாருங்கள், பூ எவ்வளோ இருக்குது. மழைக்கு நல்லா செழிப்பாக வந்து நிறைய பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த விதைகளை இப்போது சேகரித்து வைத்தால் நமக்கு பிப்ரவரியில் நம்ம விதைக்கலாம். நல்லா மார்ச், ஏப்ரல், மேலெல்லாம் நல்லா கீரை நன்றாக வளரும். அதுக்குன்னு இந்த இதை விதைக்காக விட்டுருக்கேன். இங்கேயும் பாருங்கள், தானாக முளைத்த முளைக்கீரை அழகாக வளர்ந்துருக்கு. இதுலேயும் ஒரு செடியை நான் விதைக்காக விடுவேன். கலர் தானாக நான் எப்போவுமோ ஊர்லேருந்து போட்டது அப்பப்போ முளைக்கும். இந்த தடவை க க்ரீன் இல்லையேன்னு நினச்சேன், பார்த்தா எங்கே ஒன்று இருக்குது. இதுலேருந்து விதைக்காக இந்த செடியை நான் விட்டுருக்கேன். Thank you friends, God bless you all.